வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்மளுடைய பூர்வ புண்ணிய பாவ கர்மாக்கள் இந்த வாழ்க்கையில் எப்படி உருவெடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் எப்படி உயிரெடுக்குதுன்னு பார்க்குறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு உங்களுக்கு பிடிச்ச வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம மூட நம்பிக்கையில் போகிறதில்ல, பரிகாரத்துக்குள்ளே போகிறதில்ல. ஒரு ஒரு ஜ கிரகம் ஒரு ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு ஒரு கிரகம் ஒரு பெயர்ச்சி பெறும்பொழுது என்ன ஒரு தாக்கத்தை கொடுக்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம், துல்லியமாக பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் நம்ம நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ராசிக்குள்ளேயே நீடித்திருக்கிறார் மாதம் முழுவதும். சனி பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானம் கர்மாஸ்தானத்தில் நீடித்திருக்கிறார் சனி. அதே மாதிரி ராகு பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்திலே நீடித்திருக்கிறார். கேது குருவின் பார்வை பெற்று ஐந்தாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். இந்த ஆண்டு கிரகத்தில் மாற்றங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற சூரியன் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல நவம்பர் பதினேழாம் தேதி நம்ம அவங்க ஏழாம் இடத்துக்கு மாறுறது ஒரு நல்ல பயிற்சி. சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாம் வீட்டு அதிபதி, ஓரளவுக்கு முக்கியமான ஒரு கிரகம் ரிஷபராசிக்கு. ஆறாம் இடத்துல நீச்சமாக போய் சில விஷயங்கள் சரியில்லை, கடன் கடன் பணம் பண போக்குவரத்து சரியில்லாமல் இருக்குது, வர வேண்டியது வராமல் இருக்குது, தாயார் உடல்நிலை சரியில்லை, இடம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறது. இது மாதிரி யாரோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி கொடுக்கும், எல்லாமே ஒருத்தருக்கே கொடுக்காது. அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்குதோ, ஜாதகம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் உண்டு. ஸோ அத்தகைய ஒரு விஷயங்கள் வந்து சூரியன் ஆறாம் இடத்துல நீச்சமாக இருக்கக்கூடிய சூரியன் நவம்பர் பதினாறு பதினேழு பதினாறாம் தேதி வாக்கிலீங்களா செகண்ட் ஹாஃபுக்கு ஒரு அருமையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் விருச்சிகத்துக்கு நட்பு வீட்டுக்கு மாறி கேந்திரத்துக்கு வரார். ஸோ ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் வர்றது பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் வேகமாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இடம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மதர் விஷயத்தில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அவங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகக்கூடிய விஷயங்கள் உண்டு. அதே சமயத்தில் அரசு அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் ஒரு இது வரைக்கும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத விஷயங்கள் ஒரு இதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, ஒரு லெட்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, ஒரு ஒரு அப்ரூவல் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அதெல்லாம் வந்து பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் செகண்ட் ஹாஃப் ஆஃப் நவம்பர் வந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு அருமையாக பொருந்தி வருகிறது. அதே சமயத்தில் ராசி அதிபதி, உங்களுடைய ராசி அதிபதியாகிய சுக்கிரனை ஏழாம் இடத்துல இருந்து ராசியவே இதுவரை பார்த்துட்டு இருந்து கொஞ்சம் நல்லாவே உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் ஃபோக்கஸ்டாக பல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழாம் தேதியே சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துக்கு மாறுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. லாஸ்ட் அக்டோபர் நவம்பரில் எந்த அளவுக்கு விறுவிறுப்பாக சில விஷயங்கள் செய்து சில எதிர்பாலினத்தின் மேலே சில விஷயங்கள் நட்பு பாராட்டுறது, சில அசோசியேஷன் பண்ணுறது, ஈவன் பார்ட்னர்ஷிப் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவது, ஒரு புது பார்ட்னர் கிடைக்கிறது, வியாபாரம் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அசோசியேட்டோ ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, அது மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய நடந்து கொண்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நவம்பர் ஏழாம் தேதிக்கு மேலே எட்டாம் இடத்துக்கு போகிறது பார்த்திங்கன்னா சில கொஞ்சம் ஃபோக்கஸ் மாறுது. கொஞ்சம் ஷேர் மார்க்கெட்டு, வெளிநாடு வெளிமாநிலம், ட்ராவலிங், கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நம்ம மைண்டுக்கு கவனம் மாறப்போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. என்னடா இப்படி மாறுதேன்னு நீங்கள் பார்க்க வேண்டாம். ஏன்னா ஒரு ஒரு கிரகம் ஒரு ஒரு ராசி மாறும் பொழுது அந்த கோச்சார பலன்கள் வந்து கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை கொடுக்கும். ஸோ அத்தகைய ஒரு மாற்றம் வந்து தவறில்லை. பட் என்ன, நவம்பர் ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்கு மேலே பெரிய முயற்சிகள் எடுக்கக்கூடாது. ஏன்னா ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கார் இல்லையா? போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் அப்படியே பார்க்கலாம், எடுக்கலாம். சில விஷயங்கள் வந்து ஃப்யூச்சருக்கு வேணால் பிளானிங் பண்ணாமல் இல்லையே, எடுத்தமா கவுத்தமாங்கிறது நவம்பர் ஏழுக்கு மேலே பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா சம்ம சடங்கள் சங்கடங்களும் நீங்கள் எதிர்பார்த்த வகையில் ரிட்டர்ன்ஸ் உடனே வராமல் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சுக்கிர பகவான் ராசி அதிபதி பகவான் எட்டாம் இடத்துக்கு போகிறது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் புதன் நீடித்து ஏழாம் இடத்துலேயே ராசியை பார்ப்பது பார்த்திங்கன்னா குழந்தைகள்னால நல்ல ஒரு ப பலன். அது ஒரு குருவில் பா குருவால் பார்க்கப்படுகிறார். அதே சமயத்தில் சனியாலும் பார்க்கப்படுகிறார். அவங்களுடைய ஒரு நல்லதுக்கு நலனுக்காக அவங்களோட முன்னேற்றத்துக்காக சில செலவுகளும் சில செலவுகள் சுப விரயங்கள் கொஞ்சம் கவனங்கள் நீங்கள் செலுத்த வேண்டியது, மெனக்கெடுதல் பண்ண வேண்டியதாக இருக்கும் குழந்தைகளுக்காக. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் கொடுக்குது. பொதுவாக பார்க்கும் பொழுது புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு ஏழு எட்டு நாள் நவம்பரில் இருக்கிறது ஒரு நல்ல காம்பினேஷன், நல்ல யோகா தான். ஒரு அந்த யோகமே ஒரு ராசியை பார்க்கும் பொழுது பங்குதாரர்கள், மனைவி, குடும்பம் எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு விஷயமும் ஒரு அனுகூலமான விஷயத்தை தென்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. மூன்றாம் இடத்திலேயே செவ்வாய் நீடித்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு விஷயந்தான். என்ன, ஏழாம் வீட்டு அதிபதியே வந்து மூன்றில் நீச்சம். உங்களுக்கு அந்த நாலாம் பார்வையை வேற ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் அந்த ஹெல்த் விஷயங்கள், அந்த அந்த சூரிய பகவான் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு மாறினாலும் செவ்வாய் நீடித்து பார்க்குறனால இது வரைக்கும் இருந்தக்கூடிய ஹெல்த்து, பண விஷயங்கள், வம்பு வழக்குகள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். கொஞ்சம் டீல் பண்ண லீகலான சில விஷயங்கள் டீல் பண்ணுறதுலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தக்க ஆலோசனை பெற்று எக்ஸ்பர்ட் போய் ஒப்பீனியன் எடுத்து பண்ணக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. மற்றபடி அதுக்கு மேலே அது வந்து வெறும் சனியின் பார்வைப்படுகிறாரோ ராகுவோட சேர்ந்துருக்கிறாருங்கிற மாதிரி ஒரு தப்பான காம்பினேஷன் செவ்வாயில் இல்லாதனால அப்படி ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை.
பட் கொஞ்சம் அந்த ஆறாம் வீட்டு ப ஆறாம் வீட்டை நாலாம் வீட்டு பார்வையாக பார்ப்பதனால கொஞ்சம் உடல் உபாதை, பண விஷயங்கள், பம்பு வழக்கில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு தேவை. பொதுவாக பார்க்கும்பொழுது சனி பத்தாம் இடத்துல நீடித்திருக்கிறதுனால வேலை தொழிலுக்காக அதிகமாக கடந்த ரெண்டு வருஷமாக உழைத்து கொண்டு இருக்கிறீர்கள். பல முயற்சிகள் செய்கிறீர்கள். சில முயற்சிகள் சரியாக வரலினாலும் அடுத்தடுத்த முயற்சிகளால் வெற்றி பெற நினைக்கிறீர்கள். அருமையான விஷயமாக இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஸோ தொடர்ந்து அந்த கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து குழந்தைகளுக்காகவும் பூர்வ புண்ணிய விஷயத்துக்காகவும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா குரு பார்வை பரிபூர்ணமாக கேதுக்கு உண்டு. அதே போல் ராகு பதினொன்றாம் இடத்துல நீடித்திருக்கிறது. குறிப்பாக ராகு திசை நடக்கக்கூடிய ராகு ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். குருவோட வீட்டில் ராகு இருந்து எந்த பாவத்துவம் இல்லாமல் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒன்று தான், நல்ல ஒரு அமைப்பு தான். ஸோ தவறு இல்லை. ஸோ ஆண்டு கிரகங்கள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறனால இந்த மாத கிரகம்தான் வந்து ஓரளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு மாற்றம் சொல்லி இது மாதிரி ஒரு பயிற்சி பெற்று ஒரு தாக்கத்தை கொடுக்குறாரே ஒழிய பெரிய ஒரு சாதகமற்ற தாக்கங்கள் எதுவுமே இல்லை. ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருப்பதனால் கொஞ்சம் ஏப்ரல் மூன்று ரெண்டாவது வாரத்திலேருந்து எல்லா விஷயம் கொஞ்சம் பார்த்து செயல்பட வேண்டிய தேவைகள் இருக்கிறது. எடுத்தமா கவுத்தமா இல்லாமல் கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டு நாம் அடுத்த வரக்கூடிய மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் வேலைகளை செய்து கொள்ளக்கூடிய மாதமாக, அற்புதமான மாதமாக நவம்பர் மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகம், நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து எத்தகைய ஒரு ஜாதகத்தை நம்மளால் கொண்டு வரோமோ அந்த ஜாதகத்தில் தசாபுக்திகள் இப்போ எப்படின்னா போயிட்டுருக்குது, என்ன கிரகத்தின் தசை போயிட்டுருக்குது, அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, எது மாதிரி விஷயங்கள் நடக்க போகிறதுங்கிறது துல்லியமாக both immediate future and long term ஃப்யூச்சரை நம்ம பார்க்கலாம். அது வந்து இந்த கோச்சாரம் எப்படி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.